இப்போ முதல்ல இந்த ஜட்மெண்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்? என்ன எவ்வளவு எந்த எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஜட்மெண்ட் இது?
பெரிய பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிய பக ஒரு உள்ள நுழைஞ்சு மோசமான பாலியல் வன்முறையை செய்துட்டு அதுக்கு மிரட்டவும் செஞ்சுட்டு அதை வீடியோவும் எடுத்து இனிமேலும் கண்டினியூ பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய அந்த செயல் வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு வழக்குல வந்திருக்க தீர்ப்புங்கிற அடிப்படையில ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இந்த தீர்ப்பை வந்து இது ஒரு கடுமையான ஒரு தண்டனை கொடுத்திருக்கிறதுங்கிறத நான் ரொம்ப ஒரு பாசிட்டிவா பாக்குறேன்.
ஓகே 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 இப்போ இது இது எந்த அளவுக்கு முன்மாதிரியா இருக்கு? ஏன்னா இப்போ தொடர்ச்சியா இப்போ பொள்ளாச்சி வழக்குல வந்து நம்ம பார்த்தோம். இப்போ அதன் தொடர்ச்சியா இதுல அரசு எந்த அளவுக்கு வேகத்துல செயல்பட்டுருக்கு? ஏன்னா ஒரு அஞ்சு மாசத்துல கன்விக்ஷன் கொடுத்து இப்ப இதுவும் கொடுத்துட்டாங்க, இப்ப தண்டனையும் கொடுத்துட்டாங்கன்றப்போ எந்த அளவுக்கு ஸ்பீடா நடந்தது? ஸ்பீடா நடந்ததுக்கான காரணம் என்ன? இது எந்த அளவுக்கு முன்மாதிரியான தீர்ப்பா இருக்கும்?
இதே போல மற்ற வழக்குகள்லாம் வந்து இந்த வேகத்துல தொண்ணூறு நாளுக்குள்ள இந்த சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி ஆஹ் இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் நிலைமைக்கு ஏற்றார் மாதிரி வந்து சீக்கிரமா முடிச்சாங்கன்னா இது உண்மையிலேயே ஒரு முன்மாதிரி வழக்கு தான்.
ம் ம் வழக்கா இருக்கும்.
ஏன்னு சொன்னா கடுமையான தண்டனைங்கிற அடிப்படையில பொள்ளாச்சிக்கு அப்புறம் இதுவும் வந்திருக்குன்னு, ஆனா விரைந்து முடிக்கிறதுங்கிறது இதுதான்.
ம் ம் ஆமா.
இதற்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி நம்ம ரொம்ப பெரிய நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கிடையாது.
ம் ம்
ஆஹ் அதனால இது வந்து தொடர்ச்சியா நடைமுறைக்கு வரணுங்கிறது தான் விருப்பம்.
ம்
ஏன்னு சொன்னா நம்ம இங்க மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் பல பெண்கள், இளம் பெண்கள், பெண் குழந்தைகள், வயது முதிர்ந்த பெண்கள் கூட இருந்தாங்கன்னா அவர்கள் மீதான இது போன்ற வன்முறைகள், குறிப்பாக பாலியல் வன்முறைகள், வன்கொடுமைகள், பாலியல் வன்புணர்வுகள், இது மாதிரி வழக்குகள் மட்டுமாவது ஆஹ் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள ஐந்து மாசத்துக்குள்ள முடிக்கிறதுங்கிறது தொடர தொடர்ச்சியா நடந்துச்சுன்னாதான் பெண்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும்.
ம் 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 ஓகே
இது போல குற்றம் செய்யறவங்களுக்கு வந்து விரைந்து தீர்ப்பும் தீர்ப்பினுடைய உறுதித்தன்மையும் வந்து குற்றங்களை வந்து குறைக்கும்.
ஓகே
எப்பவுமே டிட்டரன்ஸ் அப்படிங்கிற ஒரு குற்றங்களை தடுப்பதற்கான ஒரு வழியாக தான் கடுமையான தண்டனையை நம்ம வந்து பாக்குறோம். நம்முடைய குற்றவியல் சட்டத்தினுடைய அடிப்படையும் அது.
ஆமா ஆமா. ம் இப்போ மற்ற ம்
அப்ப அந்த குற்றவியல் சட்டத்தினுடைய அடிப்படை அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கு அந்த குற்றவியல் சட்டத்தினுடைய அடிப்படைகளை முன்வைத்து அது அதனுடைய அடிப்படையிலேயே ஆஹ் விரைந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு, கடுமையான தீர்ப்பு தண்டனையும் கொடுத்திருக்கு, உறுதியா நடந்திருக்கு இந்த வேலை.
ம் ம் ம்
இப்ப இந்த ரெண்டு ஆஸ்பெக்டும் வந்து தொடர்ச்சியா நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல்வேறு விதமான கட்டாயமாக த குற்ற குறைப்பு, குற்றங்கள் குறைவது என்பதும், பெண்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுவது என்பதும், குற்றவாளிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்துறதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆ ஓகே. இப்போ அப்பீல்ல எந்த அளவுக்கு சான்ஸ் இருக்கு தொடர்? ஏன்னா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஹைகோர்ட் அப்பீல் போனாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்ப இன்னைக்கு வந்து விமன் ஹாராஸ்மெண்ட்ல நோ சென்டென்ஸ் சொல்லியிருக்காங்க. பதினொன்னு ப்ரூவ் ஆனாலும் அதுல விமன் ஹாராஸ்மெண்ட்டுக்கு ஜட்ஜ் வந்து நோ சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தண்டனை எதுவும் இல்லை அப்படின்னு இருக்காங்க. இந்த இது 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 எதனால இப்ப இதனால வந்து ஹைகோர்ட் அப்பீல் போகும்போது ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா?
ஆஹ் குற்றச்சாட்டுகள் வணையப்பட்டன, அதுல பதினோருல குற்றவாளி என்று தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா.
அதுல வந்து ப்ரொஹிபிஷன் ஆஃப் விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட
ஓகே. ம்
இதுல அவர் மேல வந்து குற்றச்சாட்டை வந்து போட்டிருப்பாங்க.
ம் ம்
அந்த குற்றச்சாட்டு வந்து போதுமான அளவுக்கு அதுக்கான காரணங்கள் இல்லாம இருக்கும்பொழுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து இந்திய தண்டனை சட்டம்னு சொல்லக்கூடிய இந்த வழக்குல கூடிய நியாய சன்னிதா அப்படிங்கிற பிஎன்எஸ் சட்டத்தின் கீழேயே அந்த விஷயங்கள்லாம் கவர் ஆகுறதுனால இது வந்து தனியாக இந்த பிரிவு இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படலைன்னு சொல்லியிருக்கலாம்.
ம் ம் ம்
நான் முழுமையா தீர்ப்பு படிக்காம இருக்கும்பொழுது ஆஹ் இது வந்து அப்படி சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஆமா ஆமா புரியுது. ம் ம்
ரெண்டாவது விஷயம், நான் அதை கேள்விப்பட்ட வரைக்கும், நான் தீர்ப்பை பார்க்காதனால அதை பற்றியான தகவல்களை பார்த்த வரைக்கும் தனித்த நீங்க பாத்தீங்கன்னா கூட்டு எண்ணிக்கையில வந்து ஒரு அறுபத்தி ஏழு வருஷங்கள் வர மாதிரியான அளவுக்கு பதினொன்னுத்துக்கும் இந்த இந்த இத்தனை காலம் தண்டனை அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
ஓகே. வா ம் ம்
அப்ப அதுல அதிகபட்ச தண்டனையா வந்து வாழ்நாள் சிறை, ஆயுள் தண்டனை அப்படின்னு இருக்கு.
ஆமா ஆமா ஆ ம் ம்
அந்த கிடையாது.
ம்
இதை வந்து குற்ற குறைப்பு பண்றதுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறதோ அல்ல அந்த குற்ற குறைப்பு செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க.
ஆமா, நம்ம நம்ம கூட பேசியிருந்தோம் இந்த நன்னடத்தை அடிப்படையில விடுவிச்சு விடுவிக்கிற விஷயம் இருக்கும்னு. அதுக்கு அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
கரெக்ட். ஆமா, அதான் நன்னடத்தை அடிப்படையில கூடாது அப்படிங்கிற தன்னுடைய பார்வையை அந்த நீதி நீதிபதி வந்து தன்னுடைய தீர்ப்புல சொல்லியிருக்காங்க அப்படிங்கறதான்.
ம் ம்
அதனால இது வந்து அந்த ஒரு விஷயத்துல இல்லைன்னா அதுல வந்து போதுமான அளவுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குங்கிற வகையில இது சரியான சிறப்பான ஒரு தீர்ப்பு.
ஆ இப்ப இது ஒரு முன்மாதிரியான தீர்ப்பு.
ஆஹ்
இப்ப நடைமுறை யதார்த்தம் என்னவா இருக்கு தோழர்? அதாவது நார்மலா இப்ப மகிழா கோர்ட்ல போறதுல எத்தனை வருஷத்துக்குள்ள கிடைக்குது, எந்த அளவுக்கு ஸ்லோவா இருக்கு மத்த முக்கியம் இல்லாத வழக்குகள்னு இவங்க நினைக்கக்கூடிய இதுல?
நான் வந்து ஒரு குறிப்பிட்ட தமிழ்நாடு அரசினுடைய எஸ்சிஆர்பி கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோனுடைய புள்ளி விவரங்கள் கையில இல்லை. ஏன்னா எஸ்சிஆர்பி வந்து சாதாரண மக்கள் போய் பார்க்க முடியாத மாதிரிதான் அந்த தரவுகளை வச்சிருக்காங்க.
ஓகே. ம் ஓகே ஓகே.
ஒரு தேசிய அளவிலா இருக்கக்கூடிய என்சிஆர்பி வந்து நம்ம எல்லாருமே ஒரு ஒரு ஆண்டுக்கு தமிழகத்துல எத்தனை வழக்குகள் பதிவாகுது, எத்தனை குற்றச்சாட்டுகள், எத்தனை குற்றங்கள் புரியப்படுதுங்கிறது தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்.
ம்
அப்ப அந்த அடிப்படையில மாவட்டத்திற்கு ஒரு மகிழா நீதிமன்றம் என்பது ஏற்கனவே இயங்கிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா
குழந்தைகளுக்கான நீதிமன்றமும் இருக்கு, மகிழா நீதிமன்றமும் இருக்கு. அப்ப அந்த அந்த வழக்குகள்ல வந்து ஆஹ் ஐந்து மாதங்கள் ஆறு மாதங்கள்னு முடியறதுங்கிறது இயல்பு இல்லை.
ஆமா இல்ல. ஆ
ஏன்னா நான் வந்து அங்கு வேலை செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள் மற்றவர்களை பார்க்கும்பொழுது குறைஞ்சபட்சம் ரெண்டு மூன்று ஆண்டுகள் ஆகுது.
ம்
குறிப்பா நான் வந்து ஒரு ஒரு வழக்குல அதை தொடர்ச்சியா கண்காணிச்சுக்கிட்டும் அந்த பெண்ணுக்கான நீதி வழங்கணும்ட்டும் திருவள்ளூர் நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய அந்த வழக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே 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 ஓகே
ஒரு ஒரு நடிகருடைய மகனாக ஒருவர் ஒரு இளம் கல்லூரி பெண்ணை ஆஹ் ஒரு ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு அழைச்சிட்டு போய் மருந்து கொடுத்து அவங்கள வந்து பாலியல் ரீதியான மோசமான வன்முறையை செய்யறாரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அடைத்து வைத்து இந்த வழக்கு வந்து ஏறக்குறைய மூணரை நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ம் ம்
நான் வழக்கறிஞர் வள அருள்மொழி போன்றவர்கள் பல பேரும் அதுல வந்து அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணா இருக்கும் பொழுது அதற்காக கமிஷனர் அவர்களை நேர்ல போய் பார்த்து இன்னும் கூட இதுல வந்து ஒரு எஃப்ஐஆர் முறையாக பதிவு செய்யப்படலை, புலன் விசாரணை முடியலன்னா நாங்க வந்து அதுக்கான ஒரு முயற்சி எடுத்தோம்.
இது பண்ணி ம்
ஒரு பொது அந்த யாருமே இல்லாத ஒரு மிக மிக வறுமையில இருக்கக்கூடிய சாதாரண ஒரு தொழிலாளியினுடைய ஒரு மகள், அந்த வழக்கு வந்து திருவள்ளூர் மகிழா நீதிமன்றத்துல பெண்டிங்கா இருக்கு.
ஓகே ஓகே. ம் ம்
மூன்றரை வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் கூட ஒண்ணுமே முடியல.
இப்போ வரைக்கும் ஸ்டில் இப்போவும் முடியல.
அதனால தமிழ்நாடு முழுக்க இன்னும் முடியல.
அப்பா ம்
அப்ப அந்த மாதிரி இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்குங்கிறது தான் என்னுடைய உறுதியா சொல்லக்கூடிய அரசுனுடைய ஆஹ் குற்றவியல் அந்த வழக்கு நடத்தக்கூடிய அந்த ப்ராசிக்யூஷன் துறை அவங்க வந்து இங்கே எல்லா வழக்குகள்லயுமே அண்ணா பல்கலைக்கழக வழக்கு மாதிரி துரிதமாக எடுத்து செயல்படணும்ன்றத வந்து ஒரு உறுதியாகவும் அரசு அதுல வந்து மிக அதிகமான ஒரு அக்கறை காட்டி இதற்கான பணியை செய்யணும்னு முடிவு பண்ணாங்கன்னா இன்னும் வேகமா நடக்கும்னு நான் நம்புறேன்.
ஆ இதே இதே மாதிரி இதே ஆ ஆ ம் ம் ஆ அது அது அப்படி பண்ணாங்கன்னா அஹ், இன்னும் மற்ற வழக்குகளையும் சீக்கிரமா நீதி கிடைக்கிறதுக்கான, இதே மாதிரி நீதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமா, கட்டாயமாக.
ஸோ ஓகே ஓகே நன்றி தோழர், நன்றி, ரொம்ப நன்றி.